Jai Sriman Narayana. MAYILOSAI YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம் சூரியன் தனுசு ராசியில பிரவேசிக்கிறார். 14/12/2024 மாலை 6:54 56 நிமிடம் 40 வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2025 13ஆம் தேதி காலை 5:43:24 வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, ஜலராசி, நீச்சல் அடிச்சுட்டே இருக்கலாம் இல்லையா, அந்த மாதிரி ராசி. மைண்ட் ஒரு இடத்துல நிற்காது. ஏன்னா உங்களுக்கு ஜோசியர்கிட்ட கொண்டு போனீங்கன்னா, சார் உங்களுக்கு இப்போ செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. நெருப்பு கிரகம் தண்ணியில இருந்தால் என்ன ஆகும்? ஒன்றும் யூஸ்லெஸ், கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு 10 கூடையவன், கொஞ்சம் தொழிலில் பாதிப்பு இருக்கும். அது வேலையாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், அல்லது சொந்த தொழிலாக இருக்கட்டும். அஷ்டம சனின்னு எல்லாரும் சொல்லிடுவா, அதை பற்றி கவலைப்படாதீங்க. மூல திரிகோணத்தில் உட்காந்து அதே 10ஆம் இடத்தை பார்க்கறது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு வாக்குக்குடைய தனஸ்தானத்துக்குடைய வருமானத்துக்குடைய சூரியன், அந்த சூரியன் 6ல மறைஞ்சிருக்கார். ஓகே, அதுவுமே நல்லது. 10 2 6 3மே வருமானத்தை தருவது. இப்போ இந்த மாசம் பார்த்தீங்கன்னா சந்திர ஓரையில தான் எல்லா கிரகங்களும் உட்கார்ந்துருக்கு. சூரிய ஓரையில சூரியன், புதன் வந்து 3ஆம் தேதி வரைக்கும், குரு இது மட்டும்தான் உட்காந்துருக்கு. குரு லாபத்துல இருக்கு, வக்ரியா இருக்கு, உங்களுக்கு பெருசா கெடுதலும் பண்ணாது. தொழில ஜீவனத்துல குரு கெடுதல் பண்ணாது. புதன் நல்லது பண்ணும். சூரியனோட சேர்ந்து வரப்போறது இப்போ 3ஆம் தேதிக்கு அப்புறம். உங்களுடைய லேபர், அந்த உழைப்பு, அதுக்கான பலனை அனுபவிப்பீங்க, நல்லபடியா இருக்கும். சனி அந்த பலனை கொண்டு வந்து கொடுக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ராசியில இருக்கிற பெண்கள் மைண்ட் அப்படியே அலப்பாயும் போது ரெண்டு கூடிய சூரியன் 6ல மறையிறாரா, வார்த்தை தடுமாற்றம் வந்துடும், டாட்டு புட்டுன்னு குதிச்சிருவீங்க. அதை பண்ணாதீங்க, ரொம்ப அமைதியா இருக்கும். எந்த அது வயசான பெண்ணா இருந்தாலும் சரி, வேலைக்கு போற பொண்ணா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பொன் குழந்தையா இருந்தாலும் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. சின்ன குழந்தைகளுக்கு, 20 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு அப்பா அம்மா கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. கொஞ்சம் வாய மூடின்னு இருப்பா, சண்டை போடாதுப்பா, பிடிச்ச தெய்வத்தோட பேரை சொல்லிகிட்டே இருக்க சொல்லுங்க. என்ன பிடிக்குமோ, இந்த சுவாமி அந்த சுவாமின்னு இல்லை, குலதெய்வம் பேரை சொன்னாலும் ஓகே தான், இஷ்ட தெய்வம் பேரை சொன்னாலும்.
ஜலராசி அப்படிங்கிறதுனால சிவனுக்கு அபிஷேகம் பண்ணும். சிதம்பரம் தில்லை நடராஜன் டான்ஸ் ஆடு. ஏன்னா மைண்டு பெண்டுலம் மாதிரி ஆடிண்டே இருக்கும். அதை யார் கரெக்ட் பண்ணுவான்னா தில்லை நடராஜன். அப்போ சிதம்பர ரகசியம் இருக்கு இல்லையா, அது வெளிப்படும். என்னது? உங்க மைண்ட்ல இருக்கிறது பூரா வெளியில வரும். இப்போ கோபக்கனலோட வெளியில விட்டீங்கன்னா கஷ்டமாயிடும். கொஞ்சம் அடக்கிண்டு நிதானமா வார்த்தைகளை பிரயோகிக்கணும். ஆனா நன்னா இருக்கு. ஏன்னா ஜீவனம் நன்னா இருக்கு, வருமானம் எங்கே இருந்தாவது வரும். தொழிலில், உத்தியோகத்துல, சொந்த தொழிலில் எல்லாம் முன்னேற்றம் நன்னா இருக்கும். உடம்பு ஆரோக்கியம் நன்னா இருக்கும். மைண்ட் மட்டும் கொஞ்சம் கிளியரா இல்லை. மெடிடேஷன் பண்ணுங்கோம்பா டாக்டர்லாம், தியான பயிற்சி பண்ணுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உங்களுக்கு என்ன சுவாமி பிடிக்குமோ அந்த சுவாமி பேரை எப்பப்பெல்லாம் முடியறதோ சொல்லிகிட்டே இருங்கோ. அப்படி இல்லை ராத்திரி 10 மணி 10:30 மணிக்கு படுத்துக்க போறீங்களா, உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தோட பேரை 108 வாட்டி சொல்லிகிட்டே இருக்கும், சரியாப்படும். கல்யாணத்துக்கு வெயிட் பண்றீங்களா kadagarasi அன்பர்களே, அது ஆணோ பண்ணும். நீங்க என்ன பண்ணுங்க, கன்னியா குழந்தைகள் இருக்கும், சின்ன குழந்தைகள், அதாவது பீரியட் எல்லாம் அட்டன் பண்ணாத, ஏஜ் அட்டன் பண்ணாத 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள், ஏழை குழந்தைகளாக இருக்கும். இந்த மார்கழி மாதம் 4 வெள்ளிக்கிழமை வருது. இந்த 4 வெள்ளிக்கிழமையும் அவளை கூப்பிட்டு ஒரு ஏதோ ஒரு மோர் சாதமோ இட்லியோ தோசையோ ஏதோ ஒன்று பசிக்கு அது கொடுங்க. குழந்தை சந்தோஷமாக ஒரு ஸ்வீட் வச்சு கொடுங்க. ஏதோ ஒரு ஸ்வீட்டு கேசரி மாதிரி பண்ணி கொடுங்க. வீட்லேயே, கடையில் வாங்கி கொடுக்காதீங்க, வீட்லேயே பண்ணி கொடுங்க. 4வது வாரம் மார்கழி முடிய போகிற வெள்ளிக்கிழமை இருக்கு இல்லையா, அப்போது அந்த குழந்தைக்கு ஒரு பாவாடை சட்டை, கவுன் ஏதோ ஒன்று, உங்களால் உங்கள் சக்திக்கு என்ன முடியும் இதை பண்ணுங்கோ. வரன் ஃபிக்ஸ் ஆகும், 100% கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகும். ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, இந்த kadagarasiக்கு பொதுவாகவே ஒரு தர்ம குணமும் ஓரளவுக்கு இருக்குது, எல்லாருக்குமே உதவி பண்ணுறது எல்லாம். பட் என்னென்னா ஒரு பிடிவாதம் இருக்கும், நான் தாண்டா கரெக்டுன்னு. அந்த பிடிவாதத்தை இந்த ஒரு மாதத்துக்கு தளர்த்திக்கணும். எனக்கு எல்லாம் தெரியும், முக்கியமாக ஆயில்ய நட்சத்திரக்காரன், நான் என் பெரிய ஆள்பா, நான் எல்லாம் பண்ணிடுவேன், என்னால் முடியாது ஒன்றும் கிடையாது, யாரையும் நான் லட்சியம் பண்ண மாட்டேன். அதே போல் பூசமும், புனர்பூசம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் சைலண்ட் டைப் எப்பவுமே. பூசம் அப்படி இப்படி இருக்கும், பட் சமயத்தில் கொஞ்சம் இதுவாக இருக்கும். பட் ஆயில்யம் எப்பவுமே கொஞ்சம் வித்வத் கர்வம் இருக்கும். வித்வத்துன்னா அந்த படித்த திமிரு சொல்வாளே, எனக்கு எல்லாம் தெரியும். அது இந்த மாதம் என்ன பண்ணணும், கொஞ்சம் அடக்கி வாசனம். அடக்கி வாசித்து கர்வபங்கம் இல்லாமல், கர்வம் இல்லாமல் பார்த்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது என்ன பண்ணும்னா அடுத்த மாதத்துக்கு தை மாதத்தில் வழி இல்லாமல் பண்ணிவிடும். அதனால கூடுமான வரையில் வாயை திறக்காம அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது கடகராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த மாதம் பிரமாதமாக இருக்கும். இப்போ சொல்லி கொடுத்த பரிகாரங்களை பண்ணி பாருங்க. காசு செலவில்லாத பரிகாரம் இது எல்லாமே. இதை பண்ணுங்கோ, கண்டிப்பாக செலவு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும். நாராயணா. குலதெய்வ வழிபாடு இன்னுமே நன்மை தரும். சனீஸ்வர வழிபாடும் நல்லா தரும், இதுவாக தரும். சனிக்கிழமையில ஆஞ்சநேயர் சன்னதி முன்னாடி உட்காந்து ராம் ராம் சொல்லுங்க. மற்றபடி ஓகே, பெருசாக கெடுதல்கள் இல்லை. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.